எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் ஸ்ரீனிவாசன், Sri Jothidam ஜோதிட மையத்திலிருந்து கோயம்புத்தூர். போன வாரம் நம்மளுடைய ஒரு Instagram வாடிக்கையாளர் நம்ம கிட்ட காண்டாக்ட் பண்ணி அவருடைய வீட்டில் ஒருத்தருக்கு திருமணம் தேதி குறிச்சு கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க நவம்பர் மாதம் அல்லது டிசம்பர் மாதம் 10ஆம் தேதிக்குள்ள திருமணம் வைக்கிற மாதிரி அவங்களுடைய பிளான் இருந்திருக்கு. ஸோ நவம்பர் மந்த்லேருந்து டிசம்பர் மந்த் 10ஆம் தேதிக்குள்ள ஒரு தேதி குறிச்சு கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. நாம் கேலண்டர்ல இருக்கிற பொதுவான முகூர்த்தத்தை குறிச்சு கொடுக்கறது இல்லை. அதனால அவங்களுடைய ஆண் பெண் இரண்டு ஜாதகங்களையும் வாங்கி அந்த இரண்டு ஜாதகங்களுக்கு எந்த நாள் நல்ல நாளா வருதுங்கிறத பார்த்து குறிச்சு கொடுக்கறதுக்காக ஜாதகம் வாங்கி ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி அவரை மறுபடியும் காண்டாக்ட் பண்ணோம். அவங்களுக்கு ஒரு வியாழக்கிழமை தேதி வந்துச்சு, முகூர்த்த நாளா வந்துச்சு. நாம அவங்க கிட்ட சொன்னப்போ அவங்க எல்லாமே ஓகே, ஆனா எங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் லேட்டா அமையுது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் குறிச்சு வருது அப்படின்னா, வியாழக்கிழமை சூரியன் உதிச்சதுமே யமகண்டம் காலம் ஸ்டார்ட் ஆகிறதுனால கொஞ்சம் முகூர்த்தம் லேட்டாக தான் கிடைக்கும். அதனால அவங்க முகூர்த்தம் லேட் ஆகுது, எங்களுக்கு கொஞ்சம் முன்னாடியே வேணுன்ற மாதிரி கேட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நாம வேற டேட் தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், இந்த டேட்ல இந்த டைம் தான் முகூர்த்த நேரமா இருக்கு, வேற டேட் அப்படின்னா நமக்கு ஆண் ஜாதகத்துக்கும் பெண் ஜாதகத்துக்கும் சுமாரான ஒரு நாள் தான் கிடைக்கும், இது மாதிரியான நாள் கிடைக்காது அப்படின்னு சொல்லி நாங்க வேற டேட்டை ரெஃபர் பண்ணோம். ஆனா அவர் சொன்னாரு, இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தம் அப்படின்ற காலகட்டத்துல நேரம் குறிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எந்த ஒரு விஷயத்துக்குமே தோஷம் இல்லைன்னு சொல்றாங்க, அதனால எங்களுக்கு அந்த முகூர்த்தத்தை எங்களுக்கு ரெஃபர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த வாடிக்கையாளர் என்கிட்ட கேட்டாங்க. அதுக்குண்டான விளக்கத்தை நாம அவருக்கு கொடுத்துட்டு அவருக்கு உண்டான ஒரு முகூர்த்தத்தை நாம குறிச்சு கொடுத்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ நம்மளுடைய நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு டவுட்டு, சந்தேகம் என்னன்னா, இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்ற ஒரு காலகட்டத்துல நாம முகூர்த்தத்துல திருமணம் முதலிய செயல்களை வந்து செய்யலாமா வேண்டாமான்ற நிறைய பேர்த்துக்கு இந்த சந்தேகம் இருக்கு. அதாவது பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது நமக்கு 4:30 டு 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு பல இடங்கள்ல ஜோதிடங்கள்ல சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஆனா பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது காலையில 3 மணிக்கு ஆரம்பிக்கக்கூடியது தான் பிரம்ம முகூர்த்தம். 4:30 மணிக்கு மேல வரக்கூடிய முகூர்த்தம் சந்தியா காலம்னு சொல்லுவாங்க. அதாவது விடியற்காலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரம் வந்து பிரம்ம முகூர்த்தம் இல்லை. அதனால நம்ம பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது 3 மணிக்கு மேல் 4:30 மணிக்குள் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தம் வந்து திருமணத்திற்கு உகந்த காலகட்டம் இல்லை. திருமணம் மட்டும் இல்லை, நம்முடைய லௌகீக வாழ்க்கைக்கு உண்டான எந்த ஒரு செயலையுமே இதுல நாம பண்ணிக்க முடியாது. 4:30 மணிக்கு மேல 6 மணிக்குள்ள வரக்கூடிய காலகட்டம் சந்தியா காலம்னு சொல்லுவாங்க. இந்த சந்தியா காலம் அப்படிங்கிறது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், படிப்பு, இது மாதிரியான விஷயங்களை மெருகேத்திக்கிறதுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் தான் வந்து சந்தியா காலத்துல பண்ணுவாங்க. திருமணம் ஆகட்டும், மற்ற லௌகீக காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சூரியன் உதித்த பிறகு செய்வதுதான் சரியானது. சோ நம்ம பிரம்ம முகூர்த்தத்துல என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தோம்னா, பிரம்ம முகூர்த்தம் 3 மணிக்கு மேல் 4:30 அல்லது 4:45 மணிக்குள். அது ஒவ்வொரு நேரத்து ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாதிரியான நேர வித்தியாசங்கள் வேறுபடுறதுனால சுமாரா நம்ம சொல்லும் போது 3 மணிக்கு மேல் 4:30 மணிக்குள் அப்படிங்கிறது தோராயமா நம்ம எடுத்துக்கிறோம். இந்த நேரத்துல நாம நம்மளுடைய கோவில், ஆலயம் முதலான விஷயங்களுக்கு நம்மளால போக முடியாது. ஸோ வீட்டில இருந்து செய்யக்கூடிய வழிபாடுகள், வீட்டில் செய்யக்கூடிய பூஜைகள், வீட்டிலிருந்து செய்யக்கூடிய ஹோமங்கள், கணபதி ஹோமம் முதலான ஹோமங்கள், அதற்கு பின்பு நம்மளுடைய படிப்பு, நம்மளுடைய தியானம், நம்மளுடைய யோகா பயிற்சிகள், நம்மளுடைய உடற்பயிற்சிகள் எல்லாமே, இந்த ஜிம்மு மாதிரியான விஷயங்கள் இதெல்லாமே வந்து பிரம்ம முகூர்த்தத்தை தாண்டி காலையில சூரியன் உதிக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 2 முகூர்த்தம், 3 மணிக்கு மேல் 6 மணிக்குள் இருக்கக்கூடிய 2 முகூர்த்தங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணலாம். அதற்கு பின்பு நம்மளுடைய ஹோமங்கள் அப்படின்று வரும்போது கிரகப்பிரவேசத்துக்கு உண்டான ஹோமங்கள் இதுல பண்றாங்க. அதுக்கப்புறம் கர்ப்பாதானம்னு சொல்லக்கூடிய உயிரை உருவாக்கக்கூடிய சில விஷயங்களையும் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல பண்றாங்க. இது எல்லாமே வந்து நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கை, நம்மளுடைய படிப்பு, நம்மளுடைய அறிவு, நம்மளுடைய புத்தி, நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், இது மாதிரியான விஷயங்களுக்கு உண்டான எல்லா செயல்களையுமே இந்த நேரங்கள்ல செய்யக்கூடியதுக்கு உத்தமம்னு சொல்றாங்க.
ஆனா திருமணத்திற்கு பின்பு வரக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே சூரியன் உதித்த பிறகுதான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதிமுறை. பிரம்ம முகூர்த்தம் புனிதமானதுதான். ஆனால் அதுக்கு உண்டான செயல்களை அதுல செய்யணும். எல்லா நேரமுமே வந்து ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒவ்வொரு நேரங்கள் வந்து சுபமான நேரம் தான். திருமணத்திற்குன்னு சொல்லும்போது நம்ம காலையில 6 மணிக்கு மேல சூரியன் உதிச்ச பிறகு நாம அதுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு 3 மணி நேரம், அதாவது 2 முகூர்த்தத்துக்குள்ள அந்த திருமணம் முதலிய சுபகாரியங்களை பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிற விதியை தவிர, பிரம்ம முகூர்த்தத்துல திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு விதியை எந்த ஒரு சாஸ்திரத்திலேயோ எந்த ஒரு மூல நூல்கள்லயோ வரையறுத்து கொடுக்கப்படவே இல்லை. அதே போன்று பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது 4:30 மணிக்கு மேல் 6 மணிக்குள் இருப்பது பிரம்ம முகூர்த்தம் இல்லை. அது பிரம்ம முகூர்த்தத்தினுடைய முடிவு காலம்னு சொல்லலாம். சந்தியா காலம் அப்படின்னு சொல்லலாம். சோ பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது இது இல்லை. எந்த ஒரு திருமண வைபவம் ஆகட்டும், அது சூரியன் உதித்து 2 முகூர்த்தத்திற்குள் முடிய வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய நாள் கிடைச்சதுன்னா நமக்கு ஓகே. அப்படி இருக்கக்கூடிய நாள் நமக்கு கிடைக்கலன்னா வேறு நாட்களுக்கு தான் நாம பார்த்துக்க வேண்டி இருக்கும். நன்றி, வணக்கம். மறுபடியும் மீண்டும் ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம்.